உங்களை இறைவன் ஒரு நோக்கத்தோடு படைத்திருக்கிறான். வாழ்ந்து உண்டு கழித்து மரணிப்பதற்கு அல்ல இந்த வாழ்க்கை. இப்போது கல்வி ஒரு கல்லூரியிலே படிப்பீர்கள். இன்னும் 2 வருடத்தில் 4 வருடத்தில் ஒரு நிறுவனத்தில் வேலை செய்வீர்கள். அடுத்த 4 வருடத்தில் ஒரு திருமணம் செய்து ஒரு குழந்தையை பெறுப்பீர்கள். அதற்கு பிறகு உங்களுக்கென்று ஒரு வீடு, அதற்கு பிறகு உங்களுக்கென்று ஒரு வாழ்க்கை, உங்களுக்கென்று ஒரு குடும்பம். அதற்கு பிறகு உங்களுடைய வாழ்வு முதுமையை தள்ளும், நோய் படுக்கையில் படுப்பீர்கள். அதற்கு பிறகு மரணம். இப்படி ஒரு வாழ்வை வாழ்வதற்கா அல்லாஹ் எம்மை படைத்தான்? இப்படி ஒரு வாழ்வை வாழ்வதற்கா அல்லாஹ் எம்மை லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவோடு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பிறக்கக்கூடிய வாய்ப்பை கொடுத்தான்? கால்நடைகள் வாழ்கிறது நோக்கம் இல்லாமல், குறிக்கோள் இல்லாமல், லட்சியம் இல்லாமல்.